மன்னாரில் ஆசிரியை தாக்கியதில் பத்து மாணவர்கள் பாதிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மன்னார் மடு வலயக்கல்வி பணிமனைக்கு உட்பட்ட தச்சனா மருதமடு எனப்படுகின்ற பாடசாலையிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. கடந்த மூன்றாம் திகதி இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தட்சணா மருதமடு பாடசாலையில் கல்வி கற்று வருகின்ற மாணவர்களையே இவ்வாறு ஆசிரியை தாக்கியிருப்பதாக கூறப்படுகின்றது. திருக்குறள் பாடமாக்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அந்த பாடசாலையில் கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியை மாணவர்களை கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகின்றது. இதனால் பத்து மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். சிலருக்கு பெரும் தழும்புகள் ஏற்பட்டிருப்பதாகவும் சிலருக்கு காரணமாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக பெற்றோர்கள் தற்பொழுது தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். வலய கல்வி பணிப்பாளரிடம் இது தொடர்பாக தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இந்த சம்பவம் தொடர்பாக போலீஸ் முறைப்பாடுகள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் எதற்காக போலீஸ் முறைப்பாடு கொடுக்கப்படவில்லை என்கின்ற அடிப்படையில் விசாரித்ததில் பல்வேறு விதமான தகவல்களை அவர்கள் கூறியிருந்தார்கள். அந்த தகவல் மிக முக்கியமாக அமைந்திருக்கின்றது. அதாவது பிள்ளைகளை ஆசிரியர்கள் தாக்கிவிட்டால் அவர்கள் மீது நாங்கள் போலீஸ் முறைப்பாடு கொடுக்கின்ற போது அதனை சாதகமாக வைத்துக்கொண்டு மாணவர்கள் மீண்டும் மீண்டும் ஆசிரியர் சொல்லுகின்ற வேலைகளை செய்யாமல் செல்வார்கள், ஆசிரியர்களை மதிக்க மாட்டார்கள். இதனை அவர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தவறான பாதைக்கு செல்லக்கூடும். எனவே எங்களது மாணவர்களின் கல்வி மற்றும் ஒழுக்கம் என்பது மிக மிக முக்கியமாகின்றது. ஆனால் இவ்வாறு கொடூரமாக தாக்கிய ஆசிரியையும் நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. ஆகவே குறித்த ஆசிரியையை அந்த பாடசாலையில் இருந்து இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக மடு வலயக்கல்வி பணிப்பாளருக்கு அவர்கள் தகவல் தெரிவித்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் நேரடியாக இந்த தகவலை அவருக்கு கூறியதாகவும் தற்பொழுது வெளிவருகின்ற தகவல்கள் மூலம் அறியக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதாவது குறித்த ஆசிரியைக்கு இடமாற்றம் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக எமது ஊடகம் வலயக்கல்வி பணிப்பாளரிடம் பேசிய போது இந்த விடயம் தொடர்பாக ஒரு குழு அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதனைத் தொடர்ந்து அது தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் வலயக்கல்வி பணிப்பாளர் எமக்கு பதிலளித்திருந்தார். ஏற்கனவே இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பாக பல செய்திகள் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது.
அண்மையில் கூட வவுனியாவில் ஆசிரியை ஒருவர் மாணவனை கொடூரமாக தாக்கிய சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகியிருந்தது. அது தவிர தாக்குதலுக்குள்ளான மாணவனின் தந்தை தொலைபேசி மூலமாக ஆசிரியையுடன் பேசிய போது திமிராக ஆசிரியை பதிலளித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து குறித்த வவுனியா ஆசிரியை தொடர்பாக பல்வேறு விதமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இப்படியான சூழ்நிலையில்தான் மன்னார் மடு வலயத்திற்கு உட்பட்ட தச்சனா மருதமடு எனப்படுகின்ற பாடசாலையிலும் இவ்வாறு ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.